Hello friends, welcome back to our channel Nand's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு ட்ராவல் vlog தான். ரீசெண்டாக நாங்கள் ஃபேமிலியோட கொடைக்கானல் வந்து போயிருந்தோங்க. ஸோ நாங்கள் அங்கே எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம், எங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், என்ன மாதிரியான ரூம் வந்து நாங்கள் எடுத்திருந்தோம், எவ்வளோ நாள் வந்து அங்கே இருந்தோம், என்னென்ன பிளேசஸ்லாம் வந்து சுற்றி பார்த்தோம், இது எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த vlogல உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதில் நான் ஷேர் பண்ணியிருக்க டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம மலை ஏறுறதுக்கு முன்னாடி இருக்கிற போலீஸ் செக் போஸ்ட் தான். இதை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தூரத்துலேயே நமக்கு வந்து மலை ஏற நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அந்த செக் போஸ்ட் கிராஸ் பண்ணி ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே நம்ம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. கீழே வந்து நம்ம ஃபீல் பண்ண அந்த கிளைமேட்டுக்கும் மலை ஏறினதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுற அந்த கிளைமேட்டுக்குமே வந்து ஒரு சேஞ்ச் நல்லாவே தெரிஞ்சுது. இது பார்த்திங்கன்னா என்னுடைய செகண்ட் டைம் கொடைக்கானலுக்கு நான் வர்றது. பிஃபோர் மேரேஜ் ஒரு தடவை வந்திருக்கேன், ஆஃப்டர் மேரேஜ் இதுதான் ஃபஸ்ட் டைம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு two to two and half ஹவர்ஸ்லேயே வந்து நீங்கள் கொடைக்கானல் ரீச் பண்ணிடலாம். ஸோ இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா எங்களுக்கு அஃபிஷியல் ட்ரிப் தான். ஸோ ஃபஸ்ட்டு டூ டேஸ் பார்த்திங்கன்னா அஃபிஷியல், தேர்ட் டே வந்து நாங்கள் பர்சனலாக வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி தான் வந்திருக்கோம். ஸோ மலை ஏறி கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஹிடன் வாட்டர் பாடி இருக்குது, பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வண்டி நிறுத்தியிருந்தோம். ஸோ நாங்கள் போன டைமில் பார்த்திங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் இந்த இடத்துல தண்ணி இருக்குது, ஸோ பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்திருக்கோம். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா இதுதான் நாங்களுமே ஃபஸ்ட் டைம். ஏன்னா எங்கள் கூட வந்து வந்திருக்க ஒரு தம்பிக்கு பார்த்திங்கன்னா கொடைக்கானல் தான் நேட்டிவ். அதனால் வந்து இந்த ட்ரிப்பில் எங்களால் நிறைய ஹிடன் பிளேசஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சுது. ஸோ அந்த பிளேசஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வந்து ட்ராவல் vlog அப்படின்றதால ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ரெகுலராக பார்க்குற பிளேஸ் இல்லாமல் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற எல்லா பிளேசஸ்க்குமே விசிட் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மலை ஏறி வந்தாச்சுங்க. ஃபைனலாக நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்த பிளேஸ்க்கு வந்துட்டோம். இங்கே இந்த இடத்துல தான் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துலேருந்து சுற்றி இருக்கிற சிட்டி வியூ பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஸ்லோப் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு டீப்பாக இருக்குன்னு. வண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்லோ பண்ணி தான் இறக்குறாப்புல. நான் சொன்னேன் இல்லையா, இங்கே கொடைக்கானலில் நேட்டிவாக இருக்கிற ஒரு தம்பின்னு சொல்லிட்டு அவர் இவர் தான், பேர் பாலா. ஸோ இந்த விலாஸில் தான் ரெண்டு விலாஸ் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம்.
ஸோ வில்லாவோட டூரும் நான் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாகவே ஒரு ஹவுஸ் செட்டப்பில் இருக்கிற வில்லா தான். டபுள் பெட்ரூம் இருக்கிற வில்லா, அட்டாச்சு பாத்ரூமோடவே இருக்குது. ஸோ தாராளமாக வந்து ஒரு பெட்ரூமில் மூணு பேர் தங்கலாம். கீழே ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. Kitchen cum hall, dining area இந்த மாதிரி இருக்குது. பேக் யார்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ கேம்ப் ஃபயரிங்க்கெலாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. மாடியில் ரெண்டு பால்கனி கொடுத்துருந்தாங்க. அந்த அந்த பக்கம் எதிரில் ஒரு டோர் இருக்குல்ல, அதுவும் பால்கனி. ஸோ ஏறி வர்ற இடத்துல ஒரு பால்கனி இருந்தது. ஸோ பா டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளீன் அண்ட் டைடியாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியோட ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா சிட்டி சைடு இல்லாமல் கம்ப்ளீட்டாக அவுட்டரில் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோவில்னு சொல்லிட்டு ஒரு முருகன் கோவில் இருக்கு இல்லையா, அதுலேருந்துமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ளே வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து ரூம் ரீச் பண்ண முடியும். அந்த மாதிரி ஏரியாவில் தான் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ எந்த டிராஃபிக் ப்ராப்ளம் கிடையாது, பார்க்கிங் ப்ராப்ளம் கிடையாது. ரொம்ப சைலண்ட்டாக ரொம்பவே வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன்.
ஆனால் இதில் இருக்கிற ஒரு ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு டீ காஃபி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சிட்டி சைடு வர மாதிரி இருக்கும். அந்த ஒரு ப்ராப்ளம் மட்டும்தானே தவிர மற்றபடி நம்ம ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பிளேசஸ்க்கே வருவோம் இல்லையா? ஸோ அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸுமே இருக்காது. நாங்கள் தங்கியிருந்த இடத்துக்கு எதிரில் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு அழகான நீர்வீழ்ச்சி ஒன்று இருந்ததுங்க. அதோட சத்தம் ரொம்ப அழகாக கேட்டுக்கிட்டே இருந்தது. பகலை விடவுமே பார்த்திங்கன்னா நைட்டில் ரொம்ப நல்லா கிளியராக அந்த சவுண்ட் கேட்டுது. அதுவே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப சூதிங்காக ஒரு மாதிரி காமாக அவ்வளோ நல்லா இருந்தது தூங்குறதுக்கு. நாங்கள் ரீச் பண்ணுறப்போ டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. சட்டுன்னு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் மட்டும் ஆகிட்டு அடுத்தது நாங்கள் அஃபிஷியலாக வந்திருக்கோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த வேலைக்காக நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஸோ இவங்க வந்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அப்படியே சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நாங்கள் போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா விட்டு விட்டு மழை பெய்ய, அதுக்கப்புறம் வெயில் அடிக்கான்னு இருந்தது. அழகாக வானவில் வந்திருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். நாங்கள் எப்பயுமே ட்ரிப்பு பிளான் பண்ணும்போது வீக் டேஸில் தான் பிளான் பண்ணி போவோம். வீக்கெண்டில் போனோம்னா நமக்கு ரூம்ஸும் கிடைக்காது, ரொம்ப க்ரௌடாக இருக்கும், நம்மளால் அந்தளவுக்கு வந்து சுற்றி பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த தடவை பார்த்திங்கன்னா கரெக்டாக வீக்கெண்டில் மாட்டிக்கிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற பிளேஸ் பார்த்திங்கன்னா இங்கேருந்து பழனி மலை பார்த்திங்கன்னா ரொம்ப கிளியராக தெரியும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. அதுக்காக தான் நின்று பார்த்துட்ருக்கோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த இடத்துல நின்று தெரியுதா தெரியுதான்னு பார்த்துட்டு இருந்தோங்க. நல்லா மிஸ்ட்டு மறைச்சிருச்சு, சுத்தமாக எங்களுக்கு எதுவும் தெரியல. அப்புறம் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா இந்த கூக்கல் ஏரி. இந்த இடத்துக்கு வந்து ஒரு four o'clock four thirty இருக்குங்க அந்த டைமுக்கு ரீச் ஆனோம். ஆனால் நல்லாவே வந்து அப்படியே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ நல்லாவே தண்ணி போயிட்டு இருந்தது. இங்கெல்லாம் கொஞ்சம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பக்கத்தில் கடைங்கள்லாம் இருந்தது. சூடாக வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ நல்லாவே வந்து இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து எதுவும் சுற்றி பார்க்க முடியாது அப்படின்னுட்டு போகிற வழியிலே டின்னர் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். ஸோ நான் சாப்பிட்றதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் எதுவுமே கவர் பண்ணலைங்க. ஏன்னா அஃபிஷியலாக போயிருக்கோம். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா நல்ல க்ரௌடு, அதனால் வந்து சாப்பிட்ற இடத்துல வந்து சுத்தமாக வந்து வீடியோ எடுக்கவே முடியலை. ஸோ நாங்கள் வந்து ரூம் போகிறப்போ ஒரு எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நைட் வியூ இப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் போல் இந்த குறிஞ்சி ஆண்டவர் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். இது வந்து ஒரு முருகன் கோயில், ஃபேமஸான கோயிலும் கூட. இங்கே தான் பார்த்திங்கன்னா அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குறிஞ்சி பூ சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடியுமே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்பி அடுத்தது எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கே ஃபேமஸான அந்த லேக்குக்கு தாங்க போயிருந்தோம். ஸோ எங்களோட வந்திருந்த சிலர் பார்த்திங்கன்னா போட்டெல்லாம் கொஞ்சம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங் போயிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து போட்டிங் போகலை, வெளியில் நின்று சுற்றியெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். சடனாக பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு. மிஸ்ட்டு, மழை அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி வந்துட்டு இருந்தது. சுத்தமாக வெயிலே அடிக்கலை. எனக்கு ஜென்ரலாகவே பார்த்திங்கன்னா குளிர் சுத்தமாக தாங்கவே தாங்காது. நான் வேறு வந்து கிளைமேட் இப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாமல் ஸ்வெட்டரே எடுக்காமல் போயிட்டேங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஸோ ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பர்சனல் டைம் தான். ஸோ நம்ம வந்து விருப்பப்பட்ட இடத்துக்கு போகலாம். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து எங்களோட என்ஜாய்மெண்ட்டே ஸ்டார்ட் ஆச்சு. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கரெக்டாக வீக்கெண்டு பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் வேறு கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. மழை தூறிக்கிட்டே இருக்க மாதிரி இருந்தது. ஸோ ரெகுலராக போகிற பிளேசஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபேரி ஃபால்ஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி போயிருந்தோம். ஸோ மழையிலேயே தான் போனோம். நாங்கள் போயிருந்த டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ நல்லாவே அந்த இடத்துல வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ இதுதான் அந்த இடம். பார்க்குறக்கு வந்து இங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியே தெரியாது. எங்களுக்கும் வந்து அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த அண்ணா தான் வந்து ஆனந்த் அண்ணா. ஆல்ரெடி அவர் இங்கே வந்திருக்கிறாரு. ஸோ அவர் தான் எங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு.
ஆக்சுவலி இங்கே ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னப்போ நான் நம்பவே இல்லைங்க. எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறாங்க ஏமாற்றி அப்படின்ற மாதிரி தான் நினச்சேன். ஏன்னா என்ட்ரன்ஸ் கேட்டுமே பார்த்திங்கன்னா ஏதோ பொட்டானிக்கல் கார்டன் மாதிரி இருந்துச்சு. ஸோ உள்ளேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடக்கணும். நடந்து உள்ளே போய் பார்த்தா தான் இந்த ஃபால்ஸ் இருக்கிறதே தெரியுது. பார்க்குறக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. பட் உள்ளே வந்து அவங்க நல்லாவே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த நம்ம நடந்து போகிற அந்த பிரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு இடம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஃபால்ஸ் பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்பிட்டோங்க. இதுக்கப்புறம் சில ஃபேமஸான இந்த டால்பின் நோஸு இதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து வந்தோம். ஆனால் எல்லா பக்கமுமே பயங்கர டிராஃபிக். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இப்படி தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் இந்த டிராஃபிக்கில் தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். சலிச்சு போய் பார்த்தீங்கன்னா டிரைவர் தம்பியை மட்டும் காருக்குள்ளே விட்டுட்டு நாங்கள்லாம் இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்தில் இந்த ஒரு காம்ப்ளெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கடைங்கள்லாம் இருந்தது. அங்கெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே இறங்கி நடந்து வந்துட்டோம். ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கொஞ்சம் நான் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். அதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இவர் வந்து வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா சாக்லேட், இந்த ஹோம்மேட் சோப்ஸு இதெல்லாம் தான் ஃபேமஸ் இல்லையா? ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேருமே சாக்லேட் சாப்பிட மாட்டோம். அதனால் வந்து நாங்கள் சாக்லேட்ஸ்லாம் எதுவும் வாங்கலை. இந்த பெயின் பாம்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த யூக்கலிப்டஸ் ஆயில் இதெல்லாம் இங்கே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அது மட்டும் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். சாக்லேட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக ரொம்பவே அழகாக வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்ருந்தோம்.
ஸோ இது பார்த்திங்கன்னா third day at Kodaikanal. So இன்றைக்கி ரூம் வெக்கேட் பண்ணணும். அதனால் வந்து நல்லா தூங்கிட்டோம். ரெண்டு நாள் ஃபுல்லாக சுற்றி செம்ம டயர்டுங்க. நல்லா தூங்கிட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் போல் தான் ரூம்லேருந்து எல்லாருமே வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு டான்ஸ் பண்ணி வீடியோலாம் எடுத்துகிட்டு பயங்கரமாக அட்ராசிட்டி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோக்கெலாம் பார்த்திங்கன்னா வீடியோகிராஃபர் நான் தாங்க. பயங்கர கூத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே எத்தனை டேக்குங்க, கையே வலி எடுத்துக்கிச்சு. மொபைல்னால் கூட பரவாயில்ல, கேமரா செம்ம வெயிட்டுங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஹிடன் ஸ்பாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதா வந்து அந்த பாலா தம்பி சொல்லியிருந்தாப்புல. ஸோ அதை நோக்கி தான் இன்று எங்களுடைய பயணம். இப்படியே பார்த்துட்டு மலையிலேருந்து கீழே இறங்க வேண்டியது தான் இன்றைக்கி வேலை. ஸோ ஈவினிங் வரைக்குமே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற பிளானோட தான் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நல்லா சன்னியாகவே இருந்துச்சு. ஸோ போகிற வழிகள் எல்லாத்துலேயுமே வந்து மலையும் இருந்துச்சு, இந்த மாதிரி ஊர்களும் இருந்துச்சு நடு நடுவே. இது எல்லாமே பார்த்துட்டு தான் கடந்து போயிட்டுருக்கோம். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா என்ன சொன்னாருன்னா, இப்போ நம்ம போகிற ஊர் தான் பார்த்திங்கன்னா கொடைக்கானலோட கடைசி ஊர். இதுக்கப்புறம் வந்து வண்டியே போகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு.
கொடைக்கானல்லேருந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா பள்ளங்கி, இந்த ஊர் வரைக்கும் தாங்க பஸ் இருக்குது. இதுக்கப்புறம் இருக்கிற ஊர்களுக்கு நீங்கள் வந்து ஜீப் வந்து இருக்குது, அது மூலமாக தான் வந்து போயாகணும். அந்த ஊர்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப காட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ஸோ வழியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரோவாக தான் இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வண்டி ஓட்டினாப்புல. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு காட்டாறுனே சொல்லலாம். காட்டாறு வந்து இந்த இடத்துல
ஒரு நீர் வீழ்ச்சி மாதிரி விழுந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல வண்டியை நிறுத்திட்டு அந்த இடத்துலலாம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நான் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து சைட்லலாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தேங்க. கிளைமேட் பார்த்திங்கன்னா ஒரு போலவே இல்லை. திடீர்னு வெயில் அடிச்சது, திடீர்னு அப்படியே தூறல் தூறுச்சு, திடீர்னு இந்த மாதிரி மிஸ்ட் ஆயிடுச்சு. எதிரில் இருக்கிறது எதுவுமே தெரியல, அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா பஸ் கூட கிடையாதாங்க. ஊர்களுக்கு இதுக்கப்புறம் இருக்கிற ஊர்களுக்கு பார்த்திங்கன்னா ஜீப்பில் தான் வந்து ஜனங்க போயிட்டு வருவாங்களாம். அப்படி தான் இருந்துச்சு. வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரோவாக, ரொம்ப ஸ்டீப்பாக, ரொம்ப மோசமாக இருந்தது. கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்கில்டு டிரைவர்ஸால் மட்டும்தான் வந்து இந்த பாதையிலலாம் வண்டி ஓட்ட முடியும். அப்படி தான் இருந்தது. ஸோ இப்போ நாங்கள் போகிற பாதையிலேயே தான் கண்டிப்பாக ரிட்டன் வந்தாகணும். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஸோ கொடைக்கானலோட கடைசி ஊருக்கு நாங்கள் போக போகிறோம். ஸோ யூட்டன் போட்டு இப்போ போகிற பாதையிலேயே தான் திரும்பி வந்து தான் நாங்கள் வந்து ஊருக்கு போகணும். ஸோ இப்படி தாங்க இருந்தது. சில இடத்துலலாம் எதிரில் வந்து என்ன வருதுன்னு கூட தெரியலை, அவ்வளோ மோசமாக இருந்தது கிளைமேட்டு. ஸோ நிறைய வந்து ஒரு ரெண்டு மூணு மலை ஏறி இறங்கி ஏறி இறங்கி அப்படி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருந்துச்சு. கம்ப்ளீட்டாகவே பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு அப்புறம் வந்து சுத்தமாக வீடுகளே கிடையாது. கம்ப்ளீட்டாக ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே, டீப்பான ஃபாரஸ்ட்குள்ளே போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருந்தது. ஸோ இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா எங்களால் மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல ரொம்ப ரொம்ப வந்து பர்சனலாக வந்து நாங்கள் ஒவ்வொருத்தருமே என்ஜாய் பண்ண ஒரு ட்ரிப்புன்னு தான் நாங்கள் சொல்லணும்.
ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கொடைக்கானலோட கடைசி ஊர் அது இதுதாங்க.
இந்த ஊர் பேர் பார்த்திங்கன்னா கோம்பைக்காடு கணேசபுரம்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு காட்டாறு இருக்குது. இந்த ஆற்றுக்கு பேர் பொருந்தலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஊருக்கு பார்த்திங்கன்னா ஜீப்பில் தான் வர முடியும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீப்பில் இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம். அதுக்கப்புறம் வந்து வண்டி போகாது, நடந்து தான் போகணும். நடந்து போனீங்கன்னா பழனி ரீச் பண்ணுறான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாங்கள் போயிருந்த டைமில் ஜீப்பில் ஒரு ஃபேமிலி வந்து வந்து இறங்குனாங்க அந்த ஊர்க்காரங்க.
ஸோ ஒரு தாத்தா பாட்டி ரெண்டு பேர பசங்க வந்து அவங்க கையை பிடிச்சிக்கிட்டே இறங்குனாங்க. அவங்க வீட்டுக்கு தேவையானது எல்லாமே பார்த்திங்கன்னா தலையில் சுமந்துட்டு அவங்க வந்து காட்டு வழியில் நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஆறு வந்து பக்கத்தில் கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருந்தோம். இப்போ லெஃப்டில் ஒரு பாதை போகுது இல்லையா, ஸோ இந்த பாதை வழியாக தான் உள்ளே போகணும். உள்ளேயுமே பார்த்திங்கன்னா ப்ரைவேட் தோட்டங்கள் வந்து நிறைய இருந்துச்சு. நிறைய பயிரெல்லாம் வந்து அதில் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ சில ஆளுங்க நடந்து போகிறதையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. வாங்க நம்ம உள்ளே போகலாம். இந்த வழியில் வந்து நடந்து போனீங்கன்னா எதிரில் பாருங்கள் அந்த ஆறு தெரியுது. முன்னாடியே போயிட்டு கொஞ்சம் நேரம் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். பாதையெல்லாம் ரொம்ப சேரும் சகதியுமாக இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம். அங்கே பாறையெல்லாம் இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அங்கெல்லாம் போய் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான் உள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, ஜீப்லேருந்து ஒரு ஃபேமிலி இறங்குனாங்கன்னு. ஸோ அவங்க பாருங்கள், அவங்களோட வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தலையில் சுமந்துட்டு தான் உள்ளே போகிறாங்க. இதுக்குள்ளே தான் அவங்க வீடு இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே நாங்கள் வந்து உள்ளே நடந்து போயிட்டுருந்தோம். அவங்கக்கிட்ட தான் வந்து வழியும் கேட்டுக்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம்.
இப்போ ஒரு ஃபேமிலி போனாங்க இல்லையா, அந்த ஐயா தான் சொன்னார், இந்த வழியில் போனீங்கன்னா ஆற்றை வந்து ரீச் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த வழியில் தான் உள்ளே போயிட்டுருக்கோங்க. அப்படியே கம்ப்ளீட்டாக நிசப்தமாக இருந்துச்சு. ஒரு மாதிரி பயமாகவும் இருந்தது, ஏதாவது அனிமல்ஸ் ஆகுது இல்லை ஏதாவது பூச்சி புழு வந்துருமோ அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே தான் உள்ளே போயிட்டுருந்தோம். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் தோட்டம் இருந்துச்சு. இதுக்கப்புறம் வழி கிடையாது. ஸோ இந்த தோட்டத்தை தாண்டி போயும் பார்த்தோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு உள்ளே போகிற மாதிரி வந்து பிளேஸ் இல்லை, ரொம்ப டீப்பாக வந்து உள்ளே இறங்குது, அது மூலமாக வந்து உள்ளே இறங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அங்கே தோட்டத்தை நின்று கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு வந்த வழியிலே வந்து நாங்கள் ரிட்டன் வந்துட்டோம். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஜீப் வருதுன்னு. ஸோ ஒரு ஜீப் எங்களை கிராஸ் பண்ணி போச்சு. இதில் தாங்க வந்து கேஸ் சிலிண்டர்ஸ் கூட வந்து இந்த ஊர் ஜனங்களுக்கு டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ முதல்ல நம்ம ஒரு பாதை பார்த்தோம் இல்லையா லெஃப்ட் சைடு, அந்த பாதை வழியே வந்து திரும்பவும் வந்து ஸோ ஆறோட சைட்லேயே வந்து நம்ம ஏதாவது போக வழி இருக்கா, கொஞ்சம் தூரம் உள்ளே போகலாம் அப்படின்ற மாதிரி நடந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இவங்களும் வந்து பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கொஞ்சம் சேறு சகதியமாக தான் இருந்தது. அங்கே இருக்கிற செடிகளெல்லாம் வந்து அப்படியே பிடிச்சி பிடிச்சி தான் வந்து தாண்டி போகிற மாதிரி இருந்தது. ஒரு வழியாக வந்து கொஞ்சம் உள்ளே வந்துட்டோம். அங்கே நிறைய பாறையெல்லாம் இருந்தது. அங்கெல்லாம் உட்காந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். யாருமே இல்லைங்க இந்த இடத்துல. பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ஸோ க்ரௌடோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு விதமான ஃபீலிங் அப்படின்னா, நம்ம தனியாக வந்து இந்த மாதிரி யாருமே இல்லாத இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அது தனி ஒரு ஃபீல். ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருந்தது. ஸோ அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் இருந்திருப்போங்க. நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் வந்து வந்த வழியிலேயே திரும்ப வந்துட்டோம். ஸோ மலையிலேருந்து இறங்கும்போது பார்த்தீங்கன்னா தாண்டிக்குடி வழியாக வந்து இறங்கணும். இந்த பக்கம் அனிமல்ஸ் அதிகம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த வழியாக தான் இறங்கணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணையோட காட்சி வந்து ரொம்ப ரம்யமாக இருந்தது. ஒரு அஞ்சு மணிக்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது லைட்டிங் எல்லாமே. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் வந்து அப்படியே மெதுவாக கீழே இறங்கிட்டோம். ஸோ இந்த ட்ரிப் எங்களுக்கு வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணணும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம இந்த மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.